சொல்லுங்க. ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஐயா மரே தம்பி மரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் மைத்த தருவாங்க.
அத்தா மரே மாமா மரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லோருக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு தரமாட்டாங்களா?
அப்பா மரே அம்மா மரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும். ஆமா
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
எனக்கும்.
அவ்வளவுதான், 4000 ரூபா சரியா போச்சு. என்ன ப்ரோ எதுவும் கடிச்சு பிடிச்சா? இது நாடக கூட்டமா ராமேஸ்வரம் கடலா? பூரா என்னுடைய புத்துரு, சின்ன தம்பி சின்ன புத்துரு, பெரிய அண்ணா பெரிய புத்துரு. யார் அவன் தீச்சட்டி எடுக்கிற மாதிரி ஆன்றேன். டொங்காசு தர்றியா? நன்றி நன்றி. என் அண்ணன் தம்பி அத்தனை பேருமே 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே நீங்கள்லாம் இருக்கு. மைக் செட்டு போட வந்தியா இல்லை பிட்டு போட எடுக்க வந்தியா? இல்லை அங்கேருந்து இப்படி எடுக்கிற என்ன? இந்த இங்கிட்டு இருக்க ஆளுக்கெல்லாம் தெரியுதானே? கடைசி வரைக்கும் சிமெண்ட் மூடையை பார்த்துட்டு போ. இங்கிட்டு வாங்க ப்ரோ. இந்த நிற்கிற ஆளுக உண்மையிலே விதி. ஆனால் நிற்கிற ஆள் தப்பிச்சுக்கிருவேன். எத்தனை தடவை ஒன்றுக்கு வந்தாலும் போகலாம். ஊட ஊட you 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 கலையில ஒன்றுக்கு வந்தால் அங்கனே இருக்க வேண்டியதே. பேம்பஸ் மாட்டிக்கங்க. பேம்பஸ் இல்லாத ஆள் தலாணி வை ஓத மாதிரி. எல்லாரும் மிருதங்காரிய முகத்தில் முழிங்க. தலைவன் தாண்டா கம்மா ஆந்த அண்ணியவா நீ எனக்கு சித்தப்பா வேணும். எனத்தனை தூக்கிட்டு வர்றியா? டேய் யார் அவள் லேட்டா கேமராமேன்? வா புத்துரு ஓடிரு. அடிப்பன் மிஸ்டர் அஜித்குமார் ஓடிரு. எக்கோ வைங்க ப்ரோ. தனியாக போட்டாங்களா? கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
இன்னைக்கு விராலூர்ல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு விராலூர்ல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
பக்கத்தூர்ல இருந்து ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
பக்கத்தூர்ல இருந்து ஆடு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
இந்த ஆடறந்த கூட்டத்தில் நன்னானே சாங் சாட்டிங். கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப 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 கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க. ஆமா அத்திந்து
போடு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்கு
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. தம்பி சரோ
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னானே சரோ.
ஏலோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
பாடி மகேந்திரவ மச்சான் வந்த மச்சான் தேடிடுவான் நத்திந்துவு நத்திந்துவு.
பாடியம்மா எங்கட மச்சான் பந்த பசம் போடுவோம்.
பாடி மகேந்திரவ மச்சான் வந்த மச்சான் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ராசாக்கா.
ஓடு ஓடி விளையாடுவோம் ராசாக்கா.
ஓடி விளையாடுவோம் ராசாக்கா.
போடுறா
ராணிமலையில ஒரு கிலோ கொய்யா பழம் 50 ரூபாக்கா.
வழியில கொய்யா போனா 50 ரூபாக்கா. கண்டக்கரு நத்துண்டு உப்பு உப்பு போடுறா. ஏலோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா இந்த குறும்பச்சி அம்மன் ஏழை மக்களை வாழ வச்சா. நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருள் வாக்கு சொல்லி வச்சா. ஏ ஏ ஏ ஏ
அருள்வாக்கு சொல்லி வச்சா குறும்பச்சி அம்மன் ஏழை மக்களை வாழ வச்சா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா ஊமச்சி அம்மனை வணங்கி ஏழை மக்களை வாழ வச்சா.
தரிசனமா கிடைச்சது என் கட்டண கட்டழகிய.
போடுறா தரிசனமும் கிடைச்சது என் கட்டளை கட்டளையே.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண
தரிசனம் கிடைச்சது என் கட்டான கட்டழகி.
தரிசனமா கிடைச்சது என் கட்டான கட்டழகி, எனக்கு விரால் ஒரு கிராம மடிய குங்கும போட்டழகியை.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டான கட்டழகி, எனக்கு விராலிமலை புறம் தான் குங்குமம் புட்டழகி. போடு எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
சரட்டு வண்டி ஊட்டி ஆதி கிழவங்க வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டிய.
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழவங்க வளர்த்த காரி மாட்ட ரெண்ட ஊட்டி.
சரட்டு வண்டி ஊட்டி எங்க பாட்டை வளர்த்த சலங்கமணி புள்ள மாட்ட பூட்டிய.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
அழுயர விச்சருவாட்டா அசையாது. மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி என்ன நடக்குது? இந்த விரால் ஒரு சாமி என்ன நடக்குது?
கருப்பு வாடா ஓடி வாடா.
அழுயர விச்சருவா அசையாதுடா. நாட்டு என் கருப்பை வெள்ளி புடியருவா.
ஆளு இரவி சருவா செய்யாதடா என் கருப்பு கீநாட்டு வெள்ளி புடியருவா.
கேட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா யா சாமி.
கேட்டவரம் தந்துடுமா ஏ சாமி.
கேட்டவரம் தந்துருமா கருப்பே யா சாமி. அந்த 18 படிதாண்டா எனக்கு குலசாமி.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
ஊரு திரண்டிருச்சு யா உள்ள விராலூர் கிராமம் தாய் உள்ளையா இந்த சாமிய கும்பிட கும்பிட.
ஊரு திரண்டிருச்சு விராலி கிராமம் தாயும் முள்ளையா இந்த சாமியை கும்பிட ஒத்துமையா கூடிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாகிருச்சு புள்ள ஒத்துமையாகிருச்சு. நாடு திரண்டிருச்சு யா மாமா.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரட்டிருச்சு எமாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தன ஏழமா போய்.
நாடகத்தை பார்க்க தானா ஏலேலோ மாமா போடு.
ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா.
ஏலேலோ.
போதும் போதும் போதும். மைக்கில் சார் போயினே, ஏன் தொண்டை எனக்கே பயந்து கிடக்கு. சார்பு இன்னும் சார்பு பட்டன் தெரியாமல் நோண்டி தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கானே அவன் யாரு? டொங்காசா? ஹாய் புத்ரு, ஹாய். பல உம்பள ஜோலியை பாப்பா. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான்னு. என்ன ப்ரோ, எதுக்கு தெரியாம கைதட்டி தான் தமிழ்நாட்டு இந்த லட்சணத்தில் இருக்காங்க. என்னமே நான் சொல்லலையே, எதுக்கு அதை தட்டினேன்? பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான்னு எத்தனை வேலைகளில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பணியில் இருந்தாலும் தமிழன் வாழக்கூடிய அந்த கலைகளை பூரா வாழ வைத்து அழகு பார்க்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயா திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் சிங்கங்களே, கட்டின கணவனுக்கு சோறு போட்டம மேடம் உங்களை தான் பிள்ளைகளுக்கு இட்லி ஊட்டி விட்டோமா என்று கூட தெரியாமல் சீரியலை பார்த்து கொண்டு கட்டின புருஷனை இரவு நேரத்திலே வெதரில் எத்தக்கூடிய கடுமையான வார்ம் அப். நீங்கள் வீட்டில் அடி வாங்குவீங்களா ப்ரோ? ரொம்ப உணர்ச்சி வசப்படுறிய.
ஏன்னா இந்த வெதர்னா கொட்டையா?
ஏன் கிளச்சி பார்த்துட்டு வா, இல்லைன்னா அவனை ட்ரை பண்ணு நீக்குறக்காரனே. வேற ஆந்த இங்கேனே. பசித்தோருக்கு உணவு போடுவதில் அன்னை தெரசாவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் MKRின் பணிவான இரவு வணக்கம். விழா கமிட்டி ஒரு 2 பாடி அங்கிட்டு தூக்கணும், இல்லைன்னா இந்த துணியை குடிக்குமே நாடகத்தை கருத்து போவேன். என்ன சத்தம் போடுற தாலி வீட்டில் பொண்டாட்டி அடி வாங்குவேன். விராலிமலை விழா கமிட்டி, விழா கமிட்டியே காணாமடா. விராலிமலை மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மதிப்புக்குரிய KP.